ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காக விளையாடி வரும் ரோஹித் சர்மா ஜூன் இருபதாம் தேதி முதல் துவங்கவுள்ள இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணியை தேர்வு செய்து வந்த நேரத்தில் திடீரென்று ஓய்வு அறிவித்தார் இம்பாக்ட் வீரர். ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் கூட ரோஹித் சர்மாவை இம்பாக்ட் வீரராக மட்டுமே வைத்துள்ளனர். இருபது ஓவர்கள் முழுமையாக பீல்டிங் செய்வது கிடையாது. அவரது பிட்னஸ் தான் இதற்கு முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தனது வேகத்தை கூட்ட ரோஹித் அறுவை சிகிச்சை செய்ய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எப்போது அறுவை சிகிச்சை? ரோஹித் சர்மா தற்போது நலமுடன் இருந்தாலும் அவரது இடது கால் தொடையில் அவ்வப்போது லேசான தசைப்பிடிப்பு வந்து செல்கிறதாம். இதனால்தான் பீல்டிங்கின் போது அவரால் தீவிரமாக செயல்பட முடியவில்லை என கூறப்படுகிறது. இந்த பிரச்சினை இவருக்கு நீண்ட காலமாக இருந்திருக்கிறது. இருப்பினும் போதுமான நேரம் கிடைக்காத காரணத்தினால் அறுவை சிகிச்சை செய்து கொள்ளவில்லையாம். மேலும் இது மிகவும் லேசான பிரச்சனையாகத்தான் இருந்திருக்கிறது. யுபிசிசி உத்தரவு. இனி முழு பிட்னஸுடன் இருக்கும் வீரர்களுக்கு மட்டுமே இந்திய அணியில் ரெகுலராக இடம் கிடைக்கும் என பிசிசிஐ உத்தரவிட்டுள்ளது. ஆகையால் ஒருநாள் உலகக் கோப்பை இரண்டாயிரத்தி இருபத்தேழு தொடரில் இடம் பிடிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் ரோஹித் சர்மா அறுவை சிகிச்சை முடிவை எடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. You IPL தொடரில் ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் துவக்கத்தில் படுமோசமாக சொதப்பிய ரோஹித் சர்மா சமீப காலமாக தொடர்ந்து அபாரமாக செயல்பட்டு வருகிறார். இதனால்தான் முதல் ஐந்து போட்டிகளில் ஒரேயொரு வெற்றியை பெற்ற மும்பை இந்தியன்ஸ் அணி தற்போது தொடர் வெற்றிகளை பெற்று பிளே ஆப் சுற்றுக்கு முன்னேறி உள்ளது. ஐபிஎல் பதினெட்டாவது சீசனில் ரோஹித் சர்மா இதுவரை பன்னிரண்டு லீக் போட்டிகளில் இருபத்தேழு புள்ளி ஏழு மூன்று சராசரி, நூற்று ஐம்பது புள்ளி ஒன்பது ஒன்பது ஸ்ட்ரைக் ரேட்டில் முன்னூற்று ஐந்து ரன்களை குவித்துள்ளார். ஒரு போட்டியில் அதிகபட்சமாக எழுபத்தாறு ரன்களையும் விளாசியிருக்கிறார். ரோஹித் சர்மா மொத்தம் இருநூற்று எழுபத்தி மூன்று ஒருநாள் போட்டிகளில் விளையாடி அதில் பதினோராயிரத்து நூற்று அறுபத்தெட்டு ரன்களை அடித்துள்ளார். சராசரி நாற்பத்தெட்டு எழுபத்தேழு ஆக இருக்கிறது. ஸ்ட்ரைக் ரேட்டும் தொன்னூற்றிரண்டு புள்ளி எட்டு ஒன்று என்ற நல்ல நிலையில்தான் உள்ளது. இதில் ஐம்பத்தெட்டு அரை சதங்களும் முப்பத்திரண்டு சதங்களும் மூன்று இரட்டை சதங்களும் அடங்கும்.